Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் 18:1. என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாசமான அறிக்கை பாருங்கள். நாம் இன்று கர்த்தரை பார்த்து, நீர் என் பெலன், நான் உம்மில் அன்பு கூறுவேன் என்று அறிக்கை செய்ய அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம் பெலனாய் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். நமது பலவீன நேரங்களிலே அவரே நமது பெலனாய் இருந்து நம்மை வழிநடத்துகின்றார். 2 கொரிந்தியர் 12:9 படி, என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்தில் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கின்றார். அடுத்ததாக, நான் அவரில் அன்பு கூறுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை நாம் இன்று அறிக்கை செய்ய வேண்டும். கர்த்தரை சார்ந்து அவரில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு கற்பனைகளின்படி நடக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை மென்மேலும் ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, பெலனாகிய கர்த்தரில் நாம் அன்பு கூற அழைக்கப்படுகின்றோம். இந்த நாளிலும் இந்த தின ஜீவ அப்பத்தின் வாயிலாக நம் கர்த்தர் பெலன் தருவார், நாம் அவரில் அன்பு கூற வேண்டும் என்ற உன்னத சத்தியத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கின்றார். இதை வாழ்க்கையில் கடைபிடித்து அவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் நீர் எங்கள் பெலனாய் இருக்கிறீர். நாங்கள் உம்மில் அன்பு கூற வேண்டும் என்பதை உணர்த்தியதற்காக நன்றி கர்த்தாவே. உலகத்தையும் உலகத்தை சார்ந்த அனைத்தையும் நாங்கள் விட்டுவிட்டு உம்மை சார்ந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அப்படியாக நீர் பெலனாய் இருந்து எங்களை வழிநடத்தி வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மில் நாங்கள் அன்பு கூர்ந்து உமக்கேற்ற பிள்ளைகளாய் ஜீவிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும், அது மட்டுமல்ல உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்கு நன்றியறிதலான இருதயத்தோடும் வந்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.